அவ்வளவு தூரம் படிச்சு படிச்சு சொன்னோமே, கேட்கலையே, தேம்பி தேம்பி அழுதிருக்கிறாராம் அன்பில் மகேஷ். செந்தில் பாலாஜி அவர்கள் கலங்கி போய் நின்றிருக்கார். தவெக தலைவர் விஜயின் கரூர் பிரச்சார கூட்ட நெரிசல்ல சிக்கி சுமார் 30க்கும் மேற்பட்டோர் காலமாகியிருக்காங்க. 40க்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சிருக்காங்க. கரூர் சம்பவம் ஒட்டுமொத்த மாநாட்டிலுமே சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. உயிரிழந்தவர்கள் உறவினர்களின் கண்ணீர், காயமடைந்தவர்களுடைய துடிப்புன்னு கரூர் மருத்துவமனை நிலவரம் பதபதப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில் மருத்துவமனையில் முகாமிட்டிருக்கக்கூடிய அமைச்சர் அன்பில் மகேஷ் கண்ணீர் விட்டு பேசியிருக்கார். நடிகரும் தவெக தலைவருமான விஜய் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரார். திருச்சி, அரியலூர், நாகப்பட்டினம், திருவாரூர் மாவட்டங்களில் அவர் ஏற்கனவே பிரச்சாரம் முடிச்சிட்டார். அவர் நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டங்களில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். திட்டமிட்ட நேரத்தை விட சற்று காலதாமதமாக விஜய் அவர்கள் போனதாக புகார் எழுந்திருக்கு. கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை விஜய் கூட்டத்திற்கு காவல்துறையினர் அனுமதி வழங்கலை அப்படின்னு அந்த கட்சியினர் புகார் தெரிவிச்சிருக்காங்க. கரூர் விஜய் கூட்டத்திற்கு சுமார் 10,000 பேர் வருவாங்கன்னு தவெகவினர் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதிக அளவு கூட்டம் கூடியிருக்கு. ஒரு கட்டத்தில் கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் கடுமையான நெரிசல் ஏற்பட்டிருக்கு. கூட்ட நெரிசலில் சிக்கி சுமார் 38 பேர் காலமாகியிருக்காங்க. 40க்கும் மேற்பட்டோர் காயமடைஞ்சிருக்காங்க. அதில் கவலைக்கிடமாக இருப்பதாக தகவல்கள் சிலர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. கரூர் அரசு மருத்துவமனையில் பாதிக்கப்பட்டோர் சிகிச்சை பெற்று வராங்க. சென்னை, சேலத்தில் இருந்து மருத்துவ குழுவினர் கரூர் விரைந்திருக்காங்க. இந்த சம்பவம் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்னும் சிறிது நேரத்தில் கரூர் போக இருக்காருன்ற தகவலும் வெளியாகி இருந்துச்சு. அமைச்சர்கள் பலரும் கரூர்ல முகாமிட்டிருக்காங்க. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி, பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆகியோர் கரூரில் நிவாரண பணிகளை ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. அவர்கள் கரூர் அரசு மருத்துவமனையிலிருந்து பணிகளை கண்காணித்து வராங்க. கரூர் மருத்துவமனையில் திரும்பிய பக்கமெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மரண ஓலமாக ஒலிச்சிட்டு இருக்கு. உறவுகளின் கண்ணீர் நெஞ்சை உலுக்குது. ஒவ்வொருவரின் கண்ணீரின் பின்னணியிலும் ஆழமான சோகம் இருக்குது. யாரை பார்த்தாலும், யாரை பார்க்குறவங்களா இருந்தாலும் மனம் கடுமையாக பாதிக்கப்படுது. நிவாரண பணியில் இப்போ மிகப்பெரிய அளவில் எல்லோருக்குமே மிகுந்த வேதனையை கொடுக்குது. இந்த நிலையில உயிரிழந்த மக்களுக்கு ஆறுதல் தெரிவிச்சுட்டு அவர்களின் சோகம் கண்ணீரை பார்த்து அன்பில் மகேஷ், செந்தில் பாலாஜி மிகுந்த சோகத்தோட இருக்காங்க. அப்போது அன்பில் மகேஷ் படிச்சு படிச்சு சொன்னேன், கண்டிஷனை ஃபாலோ பண்ணுங்கன்னு கேட்டீங்களா அப்படின்னு கண்ணீர் விட்டு அழுதபடி தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. அவரின் அருகிலேயே செந்தில் பாலாஜியும் கண் கலங்கியபடி சோகமா நிற்கிறார். அன்பில் மகேஷ் கண்ணீர் விட்டு அழுத வீடியோ சமூக வலைதளங்கள்ல வைரலாகி வருது. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.